யாரா கதவை தட்டிக்கிட்டு இருக்கா?
யாரா சித்த நாய்களா? யாரா அது கதவை கொண்டு கொண்டு போறதுனால தட்டி தட்டி தொலைறாங்க.
அட இருடா, மரிதாஸ் தான் சொல்லிட்டு போனா மீன் கொண்டு வரேன்னு.
சவுண்டா பேசு. ஆ
ஆகும்னு அந்த மொட்டை வெயில்ல எங்கேயும்
ஏய், இல்லடா. கத்துறதுக்கு சீர்வையில வெயில் எந்த ஐயோ, இந்த அடே வந்தா இவன் கல்லை கொண்டு அடிச்சுவேன்.
காத்து கிடக்கு, சவுண்டா பேசு.
எவ்வளவு நேரம் வெயிலே நிக்கிறது?
ஏ, சே, என்னதுடா மீன் கொண்டு வரேன்னு சொல்லிட்டு பாம்பை கொண்டு வந்து இருக்காங்க.
விலாங்கு. ஒரு பாட்டுல கேள்வி விலாங்குடா கையில் சிக்காதடா ஒரு பாட்டு இருக்கு பாத்தீங்களா?
ரெண்டு பாம்பை பிடிச்சிட்டு வந்திருக்கேன்.
கையில சிக்கிருச்சோ
இந்த மாதிரி அது சூப்பர்ங்க.
தம்பி. இந்த மாதிரி மீனெல்லாம்
அம்மா, என்னதும்மா இது? பாம்பு.
பாம்பு, இந்த மாதிரி மீனெல்லாம் நான் சமைக்க மாட்டேன். அந்த இருக்கு ஒரு காடு, அதுல போய் எனக்குனா ஒரு சுட்டு தின்னு. வேண்டாம் எனக்கு இந்த மீன்.
ஏ சுமி, சமைச்சு கொடு சுமி.
ஆ சீச்சி, நாங்க தயிர் வச்சு சாப்பிட்டுக்கிறோம். என்னம்மா வந்துருங்கம்மா.
நானா
மரிதாஸ், நீனா சமைச்சுதாடா.
பாம்பை சமைச்சாங்க.
தம்பி, ஒன்லி வஞ்சர மீன் மட்டும் தான் சமைப்போம். நோ விலாங்கு மீன்லாம் சமைக்க மாட்டோம்.
அப்ப நேத்து
ஆனா அதை கொண்டு போல, அது மூஞ்சிய பார்த்தாலும் ஒரு மாதிரியா வருதுடா.
அம்மா, அம்மா, ரெண்டு பாம்பு, பாம்பு மாதிரி இருக்குமா? ரெண்டு பாம்பு.
பாம்புடா அது.
அம்மா, அது கொத்து, அது கொத்து.
மேல போடு, இங்க வர பண்ணு. சும்மா அப்படியே தடவுடா. அது அரைச்சி சும்மா போட்டு நிறைய போடு, நிறைய போட்டு தடவு. அட எதுக்கு இந்த தாம்பரத்தை கொண்டு வந்த? மீனை பிடிச்சிட்டு அலசுறாங்கன்னா ஒண்ணுமே செய்யாத, அப்படி அலசுறா. அந்த அதுல இருந்து வெள்ளை கொஞ்சம் எடுத்து போறேன். தட்டி விடுடா. ஆ, கொண்டு போ, போதும், கொண்டு போ. ஊத்து தண்ணி. ஊத்து.
ம், எடு, கொஞ்சம் தண்ணி ஊத்து.
ஏன் காய போடுறீங்க?
இதுக்கு ம். இப்போ வந்துக்கிட்டு இப்போ நம்ம சமைக்கிறதுக்குன்னா எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் இதை எடுத்து சம்பவம் பண்ணும்.
அப்படி நல்லா தேய்ச்சி கழுவுண்ணே. உன்னை தண்டா எலுமிச்சம்பழம் வெட்ட கூட்டு வரணும்.
இன்னொன்று புரி. இந்தா கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட். மரியாசு ஒரு முட்டை கொண்டா. மிச்சத்தை அத்தாச்சிட்ட கொடுத்துரு. சாப்பிடாம இருக்கா. ஒரு இஞ்சி பூண்டு ஊறுகாய்.
இஞ்சி பூண்டு ஊறுகாயா?
ஆமாடா.
இது பேஸ்ட்.
ஒரு முட்டை. ம். உப்பு போட்டுக்கிறோம். கல் உப்பு. ராக்கெட்.
மசாலா மேக்னெட் பயங்கரமா இருக்கும். பூ வாங்கி வச்சாங்க. இதெல்லாம் நம்ம முன்னோர்கள் சொல்லிக் கொடுத்த பாரம்பரிய சமையல் தான். பாத்தி மாமே சைட்டடிக்க உன்னை விடிய விடிய காதலிக்க. கண்ணம்மா காதலன் கவிதை சொல்லு. காதல் வாரம். சாம்பாருக்கு பூரா நான் பள்ளியா இருக்கு. ஒரு சமையல் சமைச்சு ஏற்றிடலாம்.
வீட்டில் வாங்கிடா. எத்தனை நேரம் கடிச்சிருப்ப, எத்தனை நேரம் குத்திருப்ப. இந்தா மசாலா தின்னு, இந்த தின்னு தின்னு தின்னு. சிறிது நேரங்கள் ஊறிக்கொண்டிருக்கட்டும்.
கையை மட்டும் நல்லா வெட்டுதுடா.
அப்படி வெட்டக்கூடாது.
ம் போதும்.
தம்பி நாங்களே
நல்லா அப்படி தொங்கும்.
அடே
ஏய், கிளி கத்துதுடா.
அந்த
காட்.
இந்த கிளி இவ்வளவு தூரமாலாம் பறக்காது. அவங்க வீடு ரொம்ப ரெக்க பெருசா இருக்கு.
ஜூஸ்லயே புளிய கரைச்சிட்டேன்.
கொஞ்சம்.
குச்சி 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 இல்ல மொட்பா.
அடே.
ஸ்னேக் மீன்.
அமைதியா இருங்க.
ஸ்னேக் ஸ்னேக் ஃபிஷ். என்னடா வருது? புளிய கரைக்காங்க. புளி கரைக்காங்க.
தட்டுஜி, நீ இதை போய் குடு, குழம்பு கரைக்க சொல்லு.
ஆ.
இந்த புளி உதைய.
பிறகு இன்னும் போடணும்.
எனக்கு மிகவும் பிடிச்ச பச்சடியை ரெடி பண்ணியாச்சு.
இங்க வந்து கூட வெக்கடிக்குது.
அழகா போய்.
ஏய், அது சூட போயிடணும்.
வெக்கடிக்குது. பச்சடி பச்சடி இல்ல, மக்கடி இல்ல, இங்க இருக்கு. குடமிளகா கொடு. இது கொட்டிட்டு கண்ணில் தெரியும். இல்ல, ஒண்ணும் இல்லை. இந்தால. பட்டுச்சு. இது ஒரு டாபிக் இவா காட்டுறேன். அது அப்படியே திறந்தா
சுத்திடுவானே.
விக்கலாதான். இப்படிதான் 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 கண்ணாடி பாட்டில வச்சு உடைக்காம.
சரி, ஒர்க் இருக்கும். நல்லா வெந்துருச்சு பக்காவா. அவ்வளோ எடுக்க போகிறோம்.
ஆ
எடுங்கடா.
சூடா இல்லைன்னு சொன்னேன்.
ஒரு கை வரைக்கும் வச்சிருக்கேன், துணியை தப்பிச்சிருக்கேன்.
இப்போ நம்ம நல்லா சுட்டாச்சு.
ஏமா ஷர்ட்
ஃபோட்டோ போஸ்ட் கொடுப்பேன். வீடியோ எடுத்துட்டு
நல்லா சுட்டாச்சு. இப்போ நம்ம எப்படி இருக்குன்றத பார்ப்போம். ப்ளஸ் அப்படி பிக்கிறது.
ஆர்வமாக இருக்குல்ல, எனக்கு முன்னாடி ஒரு பெரும் படையே ரெடியாக இருக்கு.
அட்டா.
முள்ளு மீன் எனக்கு கொடுக்கும், பாம்பு மீன் அம்மா சாக்கடிக்கு.
அப்படி. ம்.
ஏய்,
ஏ அப்பா.
இப்போ எச்சி ஊரில் சல்வா உடைச்சிட்டேன். ஆ
ம்.
இந்தா இந்தா, முள்ளு முள்ளு பார்த்தா
ஆ சொல்லுது. பாம்பு ஏம்மா சாப்பிடணுமா வேணாமா?
முள்ளு பார்த்து சாப்பிடுங்க, முள்ளு இருக்கும்.
ரசமா இல்லை வேணாமா?
முள்ளு இல்லை, முள்ளு இல்லை, முள்ளோட தின்ட்டு ஆடுறான்.
ஏறா.
நல்லா இருக்கு.
முள்ளு பார்த்து எடுத்தாப்பா.
இந்தா.
அவருக்கு எடுத்துட்டு வரணுமா சைனாக்கு?
நான் கூடு.
சூடா இருக்கு. இப்போ முள்ளு பார்த்து எடுத்தாப்பா எனக்கு.
நான் கூப்பிடு. நான் தூக்கிட்டு வா.
இந்த தவச்சு துப்பு.
துப்புவா? தண்ணி ஊத்திட்டு வா.
ஓ, எங்க நீங்கிட்டு இருக்க?
நானே வந்துட்டேன். அவளை தூக்கவே முடியும்.
இங்க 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 இங்க.
சின்ன முள்ளு இருக்கு இதுல, பார்த்து தின்னு.
உட்கார், உட்கார், உட்கார்.
இதுதான் சைனாக்காரங்க திம்பாங்க. அந்த உரப்பான இதுல அப்படியே தொட்டு.
தேன் தொலியோட தொட்டுட்டுக்கு செம்ம டேஸ்டா.
இல்ல கேமராமேன்.
கேமராமேனு கேஸ் ராஜா. இப்ப பல்லு சாப்பிடக்கூடாது.
மரணம்யா.
அண்ணமையா. அம்மா, உனக்கு ஒரு மீன் எடுப்பா. உனக்கு இந்த மீன் சரியா? யாரும் திங்க கூடாது. அந்த அந்த பக்கம் தின்னு.
இன்னைக்கு இந்த பாம்பு மீன் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. அது இந்த முறையில் சமைச்சு நம்ம பச்சடி ரெடி பண்ணி இந்த பச்சடியில் தொட்டு திங்கும் போது அந்த வெங்காயம் தக்காளி அப்படியே அந்த புளிப்போட சரியான டேஸ்ட்டு.
முள்ளு முள்ளு.
உண்மையிலேயே பார்க்குற உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு வாய் ஊறிக்கணும். உண்மையிலே தரமான டேஸ்ட்டு. இந்த மாதிரி உங்களுக்கு லாங் கிடச்சுன்னா ஒதுக்கிறாத அளவுக்கு அந்த லாங்கை வாங்கி அதை சாப்பிடுங்க. இது ஒரு மீன் இனம் தான், செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது விலாங்குடா கையில் சிக்காதுடா, இது ரெக்க வச்ச வவ்வாலுடா. அதான் அந்த விலாங்கு மீன். சாமானிய மீனவர்களுக்கு கிடைக்காது, சிக்காது, பழுக்கிட்டு ஓடிடும்.
ஏன் மண்டை அரவிந்த் மண்டையில சதை இருக்கு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Anthonyin Alapparai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க மண்டையில.
மீண்டும் இன்னொரு சந்திப்போம். டாடா, பாய் பாய்.
மீன் எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கே.
இந்தா.
கட் பண்ணு.